என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து வணங்கி நமஸ்கரித்து உங்கள் சேமத்திற்காகவும் உங்களுடைய நல்வாழ்க்கைக்காகவும் பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஸ்வநாதத்தான சுரசியை பார்ப்போம். உபேந்திரோ வாமன பிராம்சோ உபேந்திரோ வாமன பிராம்சோ உபேந்திரோ வாமன பிராம்சோ அமோக சுசுரூர்ஜிதக அமோக சுசுரூர்ஜிதக அமோக சுசுரூர்ஜிதக. உபேந்திரோ வாமன பிராம்சோ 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 அமோக சுசுரூர்ஜிதக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ அதீந்திர சங்கிரக சர்க்கோ அதீந்திர சங்கிரக சர்க்கோ. திருதாத்மா நியமோ யமக திருதாத்மா நியமோ யமக திருதாத்மா நியமோ யமக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. உபேந்திரோ வாமன பிராம்சோ அமோக சுசுரோஜிதக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. உபேந்திரோ வாமன பிராம்சோ அமோக சுசுரோஜிதக. அதீந்திர சங்கிரக சர்க்கோ திருதாத்மா நியமோ யமக. இது என்னுடைய 4 லைனு 3 முன்னாடி சொல்லியாச்சு. அது தொடர்ந்து சொல்லி முதலேருந்து போயிருந்த மாதிரி பாராயணன்றது அன்னன்னைக்கு படித்தே இதாக இல்லாமல் முன்னாடி படித்ததும் திருப்பியும் படித்து பார்த்தா மனசை பதியும். அதான் பாராயணன்றதுக்கு டெய்லி படிக்கிறதுக்கு உண்டான அது இதுவாக இருக்கும். அதனால் அன்னன்னைக்கு படித்து அப்படி போய்விட்டோம், அதோட போய் அப்படியே போய்டும், மறந்து போய்டும். எப்படி இப்போ ஸ்கூலில் பாடம் படித்தா கூட அன்னி வாத்தியார் சொல்லி கொடுத்தது படிச்சுட்டும் அதுக்கேற்ற முன்னாடி சொல்லி கொடுத்தது, அதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்தது முதல்லேருந்து படிக்கிறோமா, அது மாதிரி தான் எதுவும் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு பணிவான வேண்டுகோள், உலகத்தில் யாரும் உண்மை இல்லை, என்னென்னா புரிஞ்சுக்கோங்க. ஏமாற்றுவதற்கும் ஏமாற்றுவதற்கும் தான் இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஏமாறுவாங்க, எப்படி சொன்னால் எப்படி ஏமாற்றி நம்மளுக்கு காரியத்தை சாதிச்சுக்கலாம். பெற்றோர்களை தவிர, கூட பிறந்தவங்களை தவிர, இன்னும் ரத்த பந்தம் ரத்த பாசத்தை தவிர மிச்சம் எல்லாமே போர் போலி தான். சொன்னாலும் போனாலும் இந்த பிள்ளை நேரத்தோடு வரலையே, பிள்ளை சாப்பிடலையே, பிள்ளை வரலையேன்னு ஒரு அங்கலாய்ப்பு தாய்க்கு தான் இருக்கும். அப்பா சொல்லி வருவானே அப்படின்னா கூட அது மனசு ஓடினே இருக்கும். சரி இப்படி போயிட்டு வரேன், அவர் போய் தேடி வருவார், எங்கெல்லாம் இப்படிலாம் போனால் எங்கெல்லாம் இருப்பான் அப்படின்ட்டு. அதான் பெற்ற தகப்பனுடைய தாயுடைய பாசம். கூட பிறந்தவா ஐயோ அண்ணன் வரலையே, தம்பி வரலையே, அக்கா வரலையே, தங்க வரலையே. மிச்ச பேர் எல்லாமே பொய்யர்கள் தான். உனக்கு காரியம் ஆனவனா உன்னால் நீ நல்லவன். அதே அவளுக்கு காரியம் ஆயிடுச்சுன்னா நீ அவளுக்கு வேண்டாம்னா போயிட்டேன்னா ஒரு எச்ச இலை மாதிரி சொல்ல தப்பாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்ற முட்டை தான் இலை தேவைப்படுறது. அப்புறம் the leaf will be thrown into the waste basket, அதுவும் தெருவுக்கு போயிடுறது. சாப்பிடச்சு எப்படி வைக்கணும் வைக்கணும் விதவிதமாக சாப்பிட்றோம், அதே மாதிரி தான் உன்னால் காரியம் சாதிக்கிற மட்டும் விதவிதமாக போய் சொல்லி எதிர்பாராலும் அன்பை காமிச்சு நீ பெற்றதை சுற்றதை விட்டுறதை மறந்துட்டு இதான் நினச்சின்னு போயிட்டே இருப்ப. கடைசியில் அதுவும் சேர்த்து வச்சு பட்டம் நாம இது போட்டுரும். அதனால் உலகில் அனைத்துமே பொய், அனைவர்களும் பொய், எக்ஸப்ட் நான் சொன்ன இந்த ரிலேஷன் தவிர. ஏன்னா எதையும் நான் தவறாக தப்பாக சொல்ல, ப்ராக்டிக்கல் நினச்சி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தெரியும். காரியவாதியாக, சந்தர்ப்பவாதியாக, சுயநலவாதியாக, பொல்லாதவர்களாகத்தான் இன்று பலர் 99.9% நீ மக்கள் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுட்டு தெளிவோடு வாழணும்னா உன்னுடைய அறிவு நம்பணும், ஒன்றை நீ நம்பணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அறிவை நம்புங்க. அறிவின் மூலம் நீ பயன்படுத்தி இது தேவை, இது தேவையில்லை, இவா தேவை, இவா தேவையில்லை, இவா உண்மை, இவா பொய். அந்த ஆற்றல் இறைவன் எல்லாரும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்ல எனக்கு மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. அந்த ஆற்றல் பயன்படுத்தாம மாயை என்று சொல்லக்கூடிய திரையாகப்பட்டது, அன்பு என்று சொல்லக்கூடியதும் அது ஒரு விதமான மாயை, பாசம் என்று சொல்லக்கூடியதும் ஒரு விதமான மாயை, உறவு என்று சொல்லி ஏமாற்றி உன்னை நல்லா உறிஞ்சிட்டு அப்புறம் you'll be thrown away from their courts. புரிஞ்சுக்கோங்க, யாரும் உண்மை இல்லை, யாரும் உண்மையாக இருக்க போகிறதில்ல, எல்லாமே சந்தர்ப்பவாதிகள். புரிந்து செயல்படுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு உங்களை உன்னை நீ நம்பு.
உன்னுள்ளே ஆத்மாராமனாக இறைவன் இருக்கிறான். ஆத்ம விசாரணை செய்து கொண்டு ஒவ்வொரு செயலும் செயலாற்றப்படுத்திக் கொண்டு செயலாற்றுங்கள். நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதை நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு நாராயணன் திருவடிகளில் உங்களுக்காக உங்கள் குடும்ப க்ஷேமத்திற்காக பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.